கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. என் இயேசுவும் நானும். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. மத்தேயு 24:32. ஆம், இது ஆச்சரியப்படத்தக்க உண்மையே. நம்முடைய வாழ்க்கை படகிற்குள் கர்த்தராகிய இயேசு வரும்போது காற்று அமர்கிறது, மிகுந்த அமைதல் உண்டாகிறது. இச்சம்பவத்தின் மிகவும் ஆச்சரியமான பகுதி அப்போஸ்தலன் யோவானால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்பொழுது அவரை படவில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள். உடனே படவு அவர்கள் போகிற கரையை பிடித்தது. கர்த்தராகிய இயேசு படவில் ஏறும் வரை அவர்கள் ரா முழுதும் தண்டு வலித்தும் பிரயாசப்பட்டும் கூட படவு ஒரு நிர்பந்தமான நிலவரத்தில் முன்னும் பின்னும் அலைவுபட்டு நடுக்கடலிலேயே இருந்தது. உங்களுடைய ஜீவியத்திலோ அல்லது ஊழியத்திலோ கர்த்தராகிய இயேசு இல்லாமல் உங்களால் முன்னேறி செல்ல முடியாது. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. சங்கீதம் 127:1-2. கர்த்தராகிய இயேசுவும் பேதுருவும் தண்ணீரில் நடந்தது ஒரு பெரிய அற்புதமாயிருக்க, கர்த்தராகிய இயேசு படவில் ஏறின உடனே தானே நடுக்கடலில் இருந்த படவு கரை சேர்ந்தது. அதை காட்டிலும் மேலானதொரு அற்புதமாகும். ஒருவேளை உங்களுடைய ஜீவியத்தில் யாதொரு முன்னேற்றமும் இன்றி ஓரிடத்திலேயே தரித்து நின்று போன நிலையில் நீங்கள் இருக்கக்கூடும். உங்களுடைய வாழ்க்கை படகின் மாலுமியாக நீங்கள் கர்த்தராகிய இயேசுவை உங்களுடைய ஜீவியத்துக்குள் வரவழைக்காதிருப்பதே அதற்கான காரணமாகும். இப்பொழுதே கர்த்தராகிய இயேசுவை உங்கள் உடன் பங்காளியாக்கிக் கொள்ளும் ஒரு உடன்படிக்கைக்குள் பிரவேசித்து அதனால் உண்டாகும் மாற்றத்தை பாருங்கள். அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தராகிய இயேசு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கை படகிலும் உன்னுடைய திட்டங்கள் அனைத்தின் மையத்திலும் காணப்படுவாராக. அவரே உன்னுடைய மாலுமியாக, வழிகாட்டியாக, அடைக்கலமாக, நிவாரணமாக இருப்பாராக. அப்படியென்றால் நீ யாதொரு சிரமமும் இன்றி பரலோக கரையை சென்றடைவாய். ஆமேன்.